டிசி செந்தில்குமார், இந்து மக்கள் கட்சியுடைய மாநில செயலாளர். உலகம் முழுவதும் உள்ள இந்துக்களால் இன்றைக்கு விநாயகர் சதுர்த்தி விழாவானது மிக சீரோடும் சிறப்போடும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்று காலையில் பொதுமக்கள் அவருடைய வீடுகளிலே சிறிய விநாயகர்களை வைத்து வழிபாடு செய்வதுடன், இந்து இயக்கங்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக 2 அடி முதல் 11 அடி வரையிலான ஆயிரக்கணக்கான சிலைகள் இந்த தமிழ்நாடு முழுவதும் ஆங்காங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டு, காலையிலே பிரம்ம முகூர்த்தத்தில் கணபதி ஹோமத்துடன் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. அது சமயம் இந்து மக்கள் கட்சி தமிழகத்தினுடைய தலைமை விநாயகராக கோவை ராஜவீதி தேர்நிலை திடலிலே மலேசியா நாட்டில் உள்ள கோலாலம்பூரில் உள்ள ஸ்ரீ மகா மாரியம்மன் கோயிலினுடைய ராஜகோபுரமானது இங்கே முகப்பாக கொண்டு அந்த முகப்பிலே அர்த்தநாரீஸ்வரரை நாங்கள் வைத்துள்ளோம். அதே போல தமிழகத்தினுடைய ஆறுபடை வீடுகளில் உள்ள முருகனுடைய படங்களும் மற்றும் கோவையினுடைய காவல் தெய்வங்களான கோணியம்மன், ஸ்ரீ தண்டுமாரியம்மன் அவருடைய பிரதானமாக கொண்டு இங்கே ராஜகணபதியானது பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இந்த அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்திலே கணபதி ஹோமம் செய்யப்பட்டுள்ளது. மக்கள் சார சாரியாக இங்கே தரிசனத்துக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல இந்து மக்கள் கட்சி மற்றும் இந்து தர்ம சேவா அறக்கட்டளையின் சார்பாகவும் ராஜவீதி நண்பர்கள், விநாயகர் சதுர்த்தி விழா குழு, கோடியம்மன் திருக்கோயில் தெப்பக்குள மீட்புக் குழு ஆகியவற்றின் சார்பாக பொதுமக்கள் அனைவருக்கும் எங்களது இதயம் கனிந்த விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.